Hi guys, welcome to Muppadai Training Academy. So இந்த வீடியோ பதிவின் மூலமா நாங்க உங்களுக்கு என்ன சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்கள் முப்படை பயிற்சி மையத்துல T N U S R B P C நேரடி வகுப்பிற்கான மூன்றாவது மற்றும் நான்காவது பேட்ச் அட்மிஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதாவது already first and second batch சீட்ஸ்லாம் full ஆயிட்டு எவ்வளவு மாணவர்கள் வந்திருப்பாங்கன்னு உங்களுக்கே தெரியும். தினசரி எங்களுக்கு என்கொயரி கால்ஸ் அதிகமாக தான் வந்துட்டு இருக்கு. So first and second batch full ஆயிட்டு, ஸோ இனி வரும் மாணவர்களின் எதிர்பார்ப்பையும் பூர்த்தி செய்யற வகையில தான் தேர்ட் அண்ட் ஃபோர்த் பேட்ச் எங்களுடைய புதிய கிளையில நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ வர மாணவர்கள் ஏமாந்து திருப்பி போகக்கூடாது அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்துல தான் நாங்கள் வந்து இப்போ தேர்ட் அண்ட் ஃபோர்த் பேட்ச் ஆரம்பிச்சிருக்கோம் ஒரு புதிய கிளையில. ஸோ எங்க புதிய கிளையில பாத்தீங்கன்னா எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கந்தநேரின்ற ஒரு கிராமத்துல அனுரத் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்ல இருக்கு. ஸோ லேண்ட்மார்க் வந்து அனுரத் ஸ்கூல் தான். இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தங்கக்கூடிய வசதி, சாப்பிடக்கூடிய வசதி, கிரவுண்டு எல்லாமே உங்களுக்கு ஆன் பை அங்கேயே இருக்கும். ஸோ நீங்க வெளியில தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. கிளாஸஸும் அங்கதான் இருக்கும். தேர்ட் பேட்ச்க்கு மார்னிங் டைம்லயும் ஃபோர்த் பேட்ச்க்கு ஆஃப்டர்நூன் டைம்லயும் இருக்க போகுது. ஸோ இதுக்கான அட்மிஷன்ஸ் வந்து இப்போ தொடங்கி போயிட்டு இருக்கு. வருகிற ஆறாம் தேதி முதல் இதற்கான வகுப்புகள் தொடங்க போகுது. ஸோ நேரடி வகுப்புகளில் சேர பயன்பெற சேர்ந்து பயனடையணும்னு நினைக்கிற மாணவர்கள் எங்களுடைய அலுவலகத்தின் முகவரியை அணுகியோ அல்லது தொலைபேசி வாயிலாக எங்களை அணுகியோ நீங்க அதுக்கான டீடைல்ஸை பெற்று தெரிந்து கொள்ளலாம். ஸோ கீழே கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே ஆயிட்டு இருக்கும், seven two double zero four double zero three nine five அல்லது seven two double zero four double zero three nine eight. So எங்களுடைய லொக்காலிட்டி எங்க இருக்கு, அந்த புதிய கிளை எங்க ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வருகிறவர்கள் ரொம்ப தொலைவுல இருந்து வரீங்க, கிட்டத்தட்ட மதுரை, கன்னியாகுமரி, தஞ்சாவூர், திருநெல்வேலி நிறைய இடத்துல இருந்து வந்துட்டு இருக்கீங்க. ஸோ அனைத்து மாணவர்களும் வந்து இந்த வெள்ளூர்ல எங்க அட்ரஸ் தேடி அலையக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவே. ஸோ நல்லா லிசன் பண்ணிக்கோங்க எங்க அட்ரஸ் சொல்றேன்னுட்டு. ஸோ இங்க வந்த உடனே நீங்க பழைய bus stand, Vellore old bus stand போகணும். ஓகேங்களா? வேலூர்ல வந்து நீங்க இறங்கின உடனே ஓல்ட் பஸ் ஸ்டாண்ட் போங்க. ஸோ புது பஸ் ஸ்டாண்ட் வந்து கன்ஸ்ட்ரக்ட் ஆயிட்டு இருக்கு. ஸோ வெளியில இருந்து வரவங்களாம் முதல்ல புது பஸ் ஸ்டாண்ட் தாங்க வருவீங்க. அங்க இருந்து வரும்போது நீங்க வேலூர் ஓல்ட் பஸ் ஸ்டாண்ட் கேட்டு வந்துருங்க. ஸோ பஸ்லேயே போயிடலாம். ஃபைவ் எயிட் ருபீஸ் தாங்க ticket. So old bus stand வந்துட்டு அங்க போயிட்டு நீங்க ஆம்பூர் பஸ், திருப்பத்தூர் பஸ், இல்லைன்னா குடியாத்தம் போற பஸ், நல்லா லிசன் பண்ணிக்கோங்க. ஆம்பூர், திருப்பத்தூர், வாணியம்பாடி, குடியாத்தம் எந்த பஸ்லனாலும் நீங்க ஏறலாம். எந்த பஸ்ல எந்த ஊர் போற பஸ்னாலும் ஏறி பள்ளிகொண்டான் அப்படின்னு ஒரு ஸ்டாப் இருக்கும். என்ன ஊர் பேர் சொல்றேன்னு தெரியல, ஜஸ்ட் லிசன் பண்ணிக்கோங்க. பள்ளிகொண்டான் அந்த ஸ்டாப்பிங்ல இறங்கி அங்கிருந்து ஆட்டோ, ஷேர் ஆட்டோலேயே நீங்க வந்து கந்தநேரி அனுரத் ஸ்கூல் ஆண்ட போகணும்னு சொன்னீங்கன்னா கூட்டிட்டு வந்து விட்டுருவாங்க. ஷேர் ஆட்டோல பதினஞ்சு ரூபாய் தான் வாங்குவாங்க. ஓகேங்களா? பள்ளிகொண்டான்ல இறங்கி அங்க இருந்து நீங்க வந்துடலாம். ஸோ ஊர் பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க, பள்ளிகொண்டான் ஸ்டாப்பிங். ஓகேங்களா? அங்க இருந்து கந்தநேரி கூட்டு ரோட் ஸ்டாப்பிங்ல நீங்க வந்துட்டு அங்க வந்தீங்கன்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல இருக்கும். இல்லையா அனுரத் ஸ்கூல் ஆண்டே ஒரு ஆட்டோல கூட்டிட்டு வந்து விட்டுருவாங்க. டுவெண்ட்டி ருபீஸ் இல்லைன்னா ஃபிஃப்டீன் ருபீஸ் தான் வாங்குவாங்க. ஸோ அணைக்கட்டு போகணும் ஆட்டோ கேட்டாலே அவங்க வந்து சொல்லிடுவாங்க, கந்தநேரி வழியா தான் அந்த அணைக்கட்டுக்கே போவாங்க. ஸோ நீங்க போற வழியில இறங்கிடுவீங்க. அதனால உங்களுக்கு ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. ஸோ இது வந்து அட்ரஸை தேடி அலைய வேண்டிய டிஸ்ட டிஸ்டர்பன்ஸும் உங்களுக்கு இருக்காது. அதனால கிளியரா இங்கேயே சொல்லிடுறோம். ஸோ என்ன பண்ண போறீங்க, old bus stand, Vellore old bus stand வந்து அங்கிருந்து ஆம்பூர், திருப்பத்தூர், வாணியம்பாடி, குடியாத்தம் எந்த பஸ்ல வேணா ஏறலாம். எந்த பஸ்லனாலும் ஏறினாலும் நீங்க இறங்கக்கூடிய ஸ்டாப்பிங் எதுவா இருக்கணும், பள்ளிகொண்டான் ஸ்டாப்பிங்ல இறங்கி அங்க இருந்து ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்கும். அங்க போய் கேட்டீங்கன்னா உங்களை வந்து கந்தநேரி கூட்டு ரோடாண்ட வந்து விட்டுருவாங்க. அங்க இருந்து நீங்க அனுரத் ஸ்கூலுக்கு வந்துடலாம். ஸோ அனுரத் ஸ்கூல் ஆப்போசிட்லேயே தான் எங்க பயிற்சி மையம் இருக்கு. நீங்க அங்க வந்து கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டீடைல்ஸ் தெளிவா சொல்லுவாங்க. ஸோ அட்மிஷன்ஸ் வேகமா தொடங்கி போயிட்டு இருக்கு. சேரணும்னு நினைக்கிற மாணவர்கள் உங்களுடைய பதிவை வந்து முன்பதிவை வந்து நீங்க இப்பயே செஞ்சுக்கலாம். அதுக்கடுத்தது கீழே தெரியக்கூடிய தொலைபேசி எண்ணுக்கும் கால் பண்ணி நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அனைவரும் காவலராக முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி.